இது பாருங்கள், மஞ்சப்பட்ட குளவி. இதுதான் வந்து தேனியை பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்றது. நம்ம பக்கத்துலேயே பெட்டி வச்சுருக்கிறோங்க. அது வந்து இது வந்து ரொம்ப டேஞ்சரான ஒன்று. வந்து அப்படியே கூடு வந்து தேனி மாதிரி இந்த மண்ணில் இந்த மாதிரி பண்ணாடையாட்டு கூடு கட்டிக்கு தென்னை மரத்தில் வந்து கூடு கட்டி வர அதுதான் என்ட்ரன்ஸுங்க. இதில் என்ட்ரன்ஸில் போயிட்டு வந்துட்டுருக்கு. உள்ளே வந்து தேனி மாதிரி அடை கட்டி லார்வா பீப்பா எல்லாமே இருக்குது. இது வந்து ரொம்ப டேஞ்சர். நம்ம பெட்டி பக்கத்துலேயே இருக்குங்க. பக்கத்து தோட்டத்துக்காரர் சொன்னாருங்க, பெட்டி பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருக்கு. அந்த செட்டுக்கு பக்கத்தில் தான் நம்ம பெட்டி வச்சுருக்கு பாருங்கள். இதுதான் நம்ம பெட்டி வச்சுருக்கிறோங்க. இந்த பெட்டி வச்சுருக்கிறதுலேருந்து சும்மா ஒரு 200 அடியிலேயே நம்ம கூடு கட்டியிருக்குங்க. இதுக்கு இலால் இருக்குது, நம்ம நெருப்பு வச்சு அழிச்சிக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கீழே வரைக்கும் வருங்க.
கீழே அதே விழுந்துருது.
ஸ்டீரிங் பக்கம் வச்சுருக்கேன்.
இந்த வாழை இழுத்து
எந்த வலைங்க வருமா?
ஏய் கேமரா கொண்டா போயிரு, தள்ளி போயிரு. இவ்வளோதாங்க. அதை வந்து நம்ம நெருப்பு வச்சு அடிச்சாச்சு. இந்த மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கூடு கட்டியிருக்கு. இது வந்து ரொம்ப டேஞ்சரு, பார்த்த உடனே அழிச்சிறது நல்லது.